ஐயோ, இந்த ஊரை பார்த்தாலே பயமா இருக்கே. என் பையன் பண்ண வேலைக்கு பத்து பதினஞ்சு நாள் இந்த ஊரை விட்டு போய் வெளியூர் பார்த்தாச்சு. இப்ப மறுபடியும் இந்த ஊருக்கே வரணும்னு நினைக்கும் போது மனசுல பக்கு பக்கு திக்கு திக்கு நடிக்குதே. என் மருமவ காரி வேற மாரியாத்தாவுக்கு மங்காத்த கெட்டப்பு போட்ட மாதிரியே இருப்பாளே. அவளை எப்படி சமாளிச்சு இந்த வீட்டுக்குள்ள இருக்க போறேன்னு தெரியலையே. செல்லத்தா முப்பாத்தா மாரியாத்தா எங்காத்தா உங்காத்தா நீதான் ஆத்தா என் மருமவ விட்டது என்னைய காப்பாத்தணும் ஆத்தா. ஐயோ, நான் எப்ப பஸ் விட்டு இறங்குவானே ஏமா பாத்துக்கிட்டே கலந்துருப்பான் போல. இப்படி எதிர்க்க வாசல்லே உட்காந்துட்டு இருக்காளே ஏமா காதிக்கு இவ கண்ணுல படாம நான் எப்படி இப்ப வீட்டுக்குள்ள போய் சேர்றது? பேசாம சின்ன குழந்தை வீட்டு பக்கமா திரும்பி போய் அவங்க வீட்டுல போய் உட்காந்துக்கலாமா? அப்படியே உட்காந்தாலும் எத்தனை நாளைக்கு அங்க உட்கார முடியும்? என்னைக்கு இருந்தாலும் இங்க வந்து தானே ஆகணும். அடியே உதய திட்டம் மிதியோ சதியோ ஆக மொத்தத்துல ஒரு நாளோட வாங்கிட்டு ஓடி போயிடலாம், வேற வழியே இல்ல. ஏமா மாதிரி எதிர்த்துலயே வாசலே உட்காந்து கிடக்காளே, இவ்வளவு தாண்டி நம்ம உள்ள போக முடியாது. இப்ப என்ன பண்றது?
அம்மா
ஆத்தி, இவனா? இவன் எதுக்கு இப்ப ஈ என்னைய பார்த்து இழுத்துட்டு கிடக்கா? இவன் இழுக்கிறத பார்த்து ஏதோ ஒரு விலங்கு இருக்கிற மாதிரியா இருக்கே. விலங்கத்தை வீட்லயோ சனியனை சக்கையிலே வச்சிருக்கானே, நான் என்ன செய்வேன்?
அம்மா, இம்புட்டு நல்லா என்னவா போயிருந்த? இப்பதான் உன் மாமனை பார்க்கணும் உனக்கு தோணுச்சாக்கம்? ஆ சொல்லு. என்னை பார்க்காம எப்படி நான் இம்புட்டு நல்லா கடந்த? நீ மட்டும் நல்ல ஜாலியா போய் ஊர் சுத்திட்டு வந்திருக்க. இங்க வீட்டுல உன் பையன் கிடக்கானே, அவன் நிலைமை என்னன்னு ஒரு வாட்டியாவது யோசனை பண்ணி பாத்தியா? சொல்லுமா.
அடே சத்தப்பட்டு பேசாதடா, உன் பொண்டாட்டி காதுல ஊத்துற போதே.
அடே நீ வேறமா அண்டாட்டிக்கோ பொண்டாட்டி கண்ணிக்கிட்டு பேசாம அமைதியா இரு. அவ கிடக்கிற பொடலங்களா.
ரைட்டுடா, இன்னைக்கு உன் பொண்டாட்டிகிட்டே என்னைய கோத்து விடணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்காக தானே இப்படி கோரசா பேசிட்டு கிடக்கேன்.
அடே நீ வேற வாமா, வீட்டு உள்ளார போவா.
வேணாம்டா, வீட்டு உள்ள வந்தா அப்புறம் நான் சுடு காட்டுக்கு தானே போகணும்.
சுடுகாடு இடுகாடு ஆக மொத்தம் இது உன் வீடு. வாமா உள்ள போவா. அட உள்ள வாமா.
ஐயோ பாக்குறாளே பாக்குறாளே, ஆளை சுக்கு நீரா உடைக்கிற அளவுக்கு கூறு பானை பாக்குறாளே. இப்ப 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 என்ன பண்றது?
இவ கிடக்குற போடலங்க. இத்தனை நாளா என்னை போட்டு எப்படி இல்ல புரட்டி எடுத்தா. இனிமேல் இருக்கு இவளுக்கு. எங்க அம்மா வந்துட்டாவுல, இனி நானும் எங்க அம்மாவும் சேர்ந்துட்டு இவளை ஒரு வழி பண்றோம்.
அடடே வாங்க மாமியாரே வாங்க. இந்த மகனை பெத்த அந்த மகராசியே வாங்க வாங்க. உங்க அரண்மனை வீட்டுக்கு இந்த மகாராணியை அன்போடு அழைச்சி செல்லதே இந்த மருமக இருக்கேன். வாங்க மகாராணி வாங்க. ஏன் அருமை மாமியாரே வாங்க வாங்க. மகாராணியே என் அருமை மாமியாரே, நல்ல ஊர் சுத்தி பாத்தீங்களா? போதுமா சுத்தி பார்த்துட்டு இல்ல இன்னும் வேணுமா?
அடியே என்னடி நினைச்சிட்டு உன் மனசுல? மாமியார்கிட்ட மட்டும் மரியாதை இல்லாம பேசிட்டு கிடக்க. வந்ததுல இருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், எங்க அம்மா மட்டும் தட்டி பேசிட்டு இருக்கா. எவ்வளவு திமிரு இருக்கும் உனக்கு.
ஐயோ வேதால பழைய பழைய முருக மாதிரி ஏறுது. இவ வேற வாய் பிடிக்கிட்டு சும்மா இல்லாம வேணும்னே நம்மள பத்தி கோத்து விடுதானே. இவ கோத்து விட்டுட்டு இவ கைப்பாடு கொண்டு ஓடி போயிடுவா. கடைசியில நான் தானே அவ கையில மாட்டிக்கிட்டு சிக்கி சின்ன பின்ன ஆகணும். அடே சிக்கார வேணாம்டா, வாய் முடிட்டு அமைதியா இருடா. அவ என் மருமவ என்ன என்ன சொல்லிட்டு போட்டோம், நீ வாய் திறக்காதடா.
அம்மா நீ வேற அமைதியா இருந்தா இவ்வளவு எல்லாம் பார்த்து பயப்படுற. நீ எவ்வளவு பெரிய ஆளு, எனக்கு தானே அது தெரியும். உனக்கால புளிய விளைச்சு அடிச்ச மாதிரி உன் மாமியாரை ஓட ஓட நீ விரட்டி அடிச்சுவ. எனக்கு தெரியல உன்னை பத்தி.
ரைட்டு, நான் பெத்த சைட்டா சைடுல நின்னுட்டு எனக்கு சங்கு ஊத ஆரம்பிச்சிருச்சு.
இது வரைக்கும் நீ யாரையும் பார்த்து பயப்பட்டே கிடையாது. அப்படி இருக்கல நீ எதுக்கு இவளை பார்த்து பயப்படுற?
என்ன பண்றது, மாமியார போயிட்டே. மாமியாரே இருந்தா மருமகளை பார்த்து பயந்து தானே ஆகணும். ஒரு காலத்துல என் மாமியார் என்னை பார்த்து பயந்தாவோ, இப்போ நான் இவளை பார்த்து பயப்படுறேன். என்ன பண்றது, எல்லாம் என் நேரம்.
இந்த பாரட்டி, நீ மட்டும் எங்க அம்மா ஒரு வார்த்தை சொன்னேன்னு வச்சுக்க, அவ்வளவு உனக்கு செவ்வல் ஒவ்வொரு பிஞ்சு தொங்கும் பாத்துக்க.
ஓஹோ, அப்புறம்
இனி மட்டும் வீட்டு வேலை, காட்டு வேலை, கக்கூஸ் கழுவுற வேலை, எல்லா வேலையும் நீ தான் கவனிக்கணும். எங்க அம்மாவுக்கு ஏதாவது செய்ய வச்சே அப்புறம் உன் கால் ரெண்டு வெட்டி அறுத்து தெரிஞ்சிடும் பாத்துக்க.
ஆ
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், எங்க அம்மாவுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுக்கணும், புரிஞ்சுதா?
ஓ ஓ பேஸ் பேஸ். அப்புறம்
அப்புறம் என்ன, எங்க அம்மா பேசுவாவோ. சும்மா இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை நீ டீல் பண்ணிக்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அவசரமா போயிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் உன்கிட்ட பேசுறேன், சரியா? எக்காரணத்தை கொண்டோ இவளுக்கு அடிப்படைஞ்சு போகாத, அடுப்படை பக்கமும் போகாத, ஓகே?
அட பாவி சண்டாளா, நான் உனக்கு என்னடா கொடுமை பண்ணேன்? என்னைய இவகிட்ட கோத்து விட்டுட்டு ஓடுதானே. ஐயோ பாக்கறாளே பாக்கறாளே, பாவி மாவ பாக்கறாளே, இப்ப என்ன பண்ண போறா? என்னை போட்டு பாடா படுத்து போறாளே தெரியலையே. ஏம்மா மருமவளே, I am weak பாடி, கொஞ்சம் பார்த்து பண்ணுமா. எவ்வளவு திமிரு இருந்தா பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப அழுது ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க. உன் மாமனை உன்னையும் சேர்ந்துக்கிட்டு பக்கத்து வீட்டுக்காரி கரெக்ட் பண்ணிட்டு திட்டம் போட்டு கடைசியில அந்த காரியம் நடக்காம தானே பையன் தூக்கிட்டு ஊரு விட்டு ஓடனே. உன்னைய மாட்டி தாயே மருமவளே, இந்த அரியா பிள்ளை இது தெரியாம பண்ணி வச்சு மடிச்சு விட்டு பாத்தீங்க. இது ரோடு போற வரவங்களா பாப்பாவோ, தயவு செஞ்சு இங்க வச்சு பொழந்து கட்டிடாத. பஞ்சு பஞ்சியா மெத்த மாதிரி இருக்கிற உடம்பு பாட்டு பாட்டு பிரிச்சு வச்சிடாதம்மா தாயே. அடி வாங்கினாலும் அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பரவாயில்லை, உன் அப்ரோச் எனக்கு பிடிச்சிருக்கு மாமியாரே. Thanks. உள்ளார அழுக்கு துணி மூட்டை அத்தைக்கு நான் துவைச்சிடுறேன், அதுக்கு தானே அத்தை வந்திருக்கேன். பாத்திரம் எல்லாம் கழுவாம அதையும் நான் கழுவி வச்சிடுறேன். அது மட்டும் இல்ல, அடுப்படியில என்ன சோறாக்கணும்னு சொல்ல அதையும் செஞ்சு கொடுத்துறேன். வீட்டுல இருக்கிற அத்தனை வேலையும் நான் செஞ்சுக்கிறேன். நீ மட்டும் ஒரு வேலை செய்ய விட்ட போல ரெஸ்ட் பண்ணு. மாமியார் கறி நான் இருக்கேன், மத்த எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன். ம், அந்த அந்த பையன் இருக்கட்டும், போ போய் எல்லா வேலையும் பாரு மாமியாரே, போ. இதோ இதோ இப்ப போறேன். கிரேட் எஸ்கேப். எப்படியா மண்டை தப்பிச்சிச்சு. வீட்டு வேலையெல்லாம் செய்யறேன்னு ஒத்துக்கிறனால தான் அவ என்ன ஒண்ணும் செய்யாம விட்டுவிட்டா. எல்லாத்துக்கும் நான் பெத்த மாமன் அவன் தான் வரட்டும், இன்னைக்கு அவனுக்கு இருக்கு.
வசதிக்கா
வா சின்ன பொண்ணு.
என்ன கௌ, நான் வருவேன்னு வாசலே எதிர்பார்த்து உட்காந்துட்டியோ? கரெக்டா வாசல்ல நின்னுட்டு கிடக்கேன்.
ஆமாம்டி, அண்ணன் எப்ப போவா சின்ன எப்ப காலியாகும்னு அண்ணாந்து பாத்துட்டு கிடந்தேன். ஆளே அவளே பாரு. எட்டி இப்ப பாத்து தெரியல, மரத்துல அரிசி வச்சிருக்கோம்ல, ம் இட்லிக்கு ஊற வைக்கலாம்னு எல்லாத்தையும் இருக்கிற கல்லு சகடை எல்லாம் போய்கிட்டு கிடக்கண்டி. அதுக்குள்ள நீ வந்து நின்னுட்டு கிடக்க.
ஓஹோ, நீ கூட எனக்காக தான் காத்துட்டு கிடக்கியோன்னு நினைச்சேன்.
ஆமாம்டி, நான் காதலி, நீ காதலன், உனக்காக நான் காத்து கிடக்கிறதுக்கு. ஆளே அவளே பாரு.
ராணி அக்கா மாமியாருக்கு உடம்பு முடியாம கிடந்துச்சுல, ஆஸ்பத்திரில இருந்து கூட்டிட்டு வந்துட்டாங்களா. எங்க ஆச்சி தான் சொன்னாவோ, ராணி அக்கா ஊர்ல இருந்து வந்திருக்காவளா, அதை ஒரு எட்டு அவையில போய் பார்த்து பேசிட்டு வரலான்னு வந்தேன். நீயும் அப்படியே வரியான்னு கேட்டு போலாம் வந்தேன்.
அடியே நான் வராமலையா? ராணிக்காவை பார்த்து எப்படி நாள் ஆகுது, நானும் அவங்கள பார்த்து பேசணும்ல, வா போவோம்.
ஐயோ, வீட்டுல இருக்கிற வேலையில விட்டுட்டு வரியே.
சட்டி அந்த வேலை செய்யறதுக்குலாம் ஒரு ஆள் வந்தாச்சுட்டி, வாடி போவோம்.
யாரு உன் மாமியாரு?
ஆமா மாமியார் சாமியார் அவங்களே தான் இப்பதான் வந்து இறங்கினாவோ. எனக்கு இன்னும் வசதியா போச்சு, வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் இனிமேட்டு அவங்களே செய்வாவோ, நமக்கு ஒரு வியாதனையும் இல்ல பத்துக்க. வா போவா.
ரைட்டு.
சரோஜா, சரோ,
என்னங்க மாமா?
வாவ், இந்த நைட்ல நீ ரொம்ப அழகா இருக்க சரோஜா. முதல் முறை இப்பதான் உன்னை நைட்ல பாக்கேன்.
ஆமா, அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரியே பேசுறீங்க. நீங்க தானே நைட்டி வாங்கி கொடுத்து போட சொன்னீங்க. என்னமோ புதுசா நான் வந்து உங்களுக்கு தெரியாம வாங்கி போட்டிருக்க மாதிரியே பேசுறீங்க.
ஆமா, நான் தான் போட சொன்னேன். ஆனா இப்பதான் முதல் முறை உன்னை நைட்ல பாக்கேன். அதே கொஞ்சம் வாயை பொளந்துட்டேன்.
சரி சரிதான், நம்பிட்டேன்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
நீங்க தானே எல்லாரும் சாப்பிடணும் போல கிடக்கு, ஏதாவது செஞ்சு கொடுன்னு சொன்னீங்க. அதான் சூப்பு செய்யலாம்னு போனேன்.
சரி, அதுல ஒண்ணு வேணாம். இன்னைக்கு எனக்கு லீவ் தானே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே எங்கேயாச்சும் போயிட்டு வருவோம். இது வரைக்கும் நான் உன்னை வெளியே எங்கேயுமே கூட்டிட்டு போனது இல்ல. வேணா நம்ம வேணா படம் பார்க்க போலாமா? பார்த்துட்டு அப்படியே வரும்போது சாப்பிட்டு வந்துருவோம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மாமா. நீங்களே இப்பதான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கீங்க. பாவம், உங்களுக்கு வாரத்துல ஒரு நாள் தான் லீவ் இருக்கு. நீங்க வீட்ல உட்கார்ந்து ரெஸ்ட் எடுங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் சமைச்சு தரேன்.
நான் வெளியே வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு இருக்கட்டும், நீ என்ன வீட்டுல உட்காந்துட்டு வீட்டுல இருக்கிற வேலை செய்யற, போத குறைக்கு பூ கட்டி வேற விற்கிற, எவ்வளவு வேலை நீ செய்யற. ஒரு நாளாச்சும் உனக்கு ரெஸ்ட் வேணும்ல, அதுக்காக தான் சொல்றேன். வா சரோஜா, வெளியே எங்கன்னா போயிட்டு வருவா. இனிமேட்டு எனக்கு லீவு கிடைக்கும் போதெல்லாம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கன்னா வெளியே போயிட்டு வருவோம் சரோஜா. வேண்டாம்னு சொல்லாத.
ஏங்க மாமா.
அப்பாக்கு வரைக்கும் வீட்டுல இருந்தா சமைச்சு வச்சுட்டு அவருக்கு சாப்பிட வச்சுட்டு போவோம். அப்பதான் நமக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும்.
சரிங்க மாமா. விக்கி.
யார் இது? உள்ள வாங்க.
விக்கி, யார் நீங்க? எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
யாரும் உங்களை வர சொல்லுது? வெளியே போங்க முதல்ல.
தெரியும்டா தெரியும், நீங்க இப்படிதான் சொல்லுவீங்க, எனக்கு நல்லா தெரியும். நான் பண்ணது கொஞ்சமா நெஞ்சமா, அதனால என் மேல இப்படி வெஞ்சனை கொட்டிட்டு இருக்கீங்க, எனக்கு நல்லா தெரியும். எங்க அப்பா கண்ணுல இருந்து தண்ணியா வரல, அழுவுற மாதிரி ஆக்டிங் கொடுக்குறது பாரு. இந்த பாருங்க, ஒழுங்கு மட்டும் இங்க போயிருங்க. ஏதோ வாங்க போங்கன்னு பேசுறமே மரியாதை கொடுக்கறமே நினைச்சுக்கிட்டு இங்க நிக்கிற வேலை வச்சுக்காத. முதல்ல இங்க வெளியே போ.
எம்மாடி சரோஜா, நீ இப்படிதான் பேசுவீங்க எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நீ வந்து கொஞ்ச நாளே நான் உன்னைய பத்தி தப்பா தான் நினைச்சுக்கிட்டு தப்பா தான் எல்லாருக்கிட்டையும் சொல்லி வச்சிருக்கேன். அதுல இருந்து உனக்கு இவ்வளவு கோவம்.
அப்படியா? அப்ப என் புருஷனை ஏமாத்தி பணத்துல ஏத்துட்டு போனீங்களே, அது யார் வீட்டு கணக்கு?
அதுவும் தான் அதுவும் தான் எல்லா கோவமும் சேர்ந்து உங்களுக்கு இந்த குடும்பத்துக்கு இந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு துரோகம் பண்ணுதா எனக்கு எவ்வளவு பெரிய பாவம் எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. இப்ப நான் தனியா போய் எல்லா கஷ்டத்தை பட்டுட்டேன், எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? முதல்ல இங்க வெளியே போங்க.
போறதுக்கு முன்னாடி ஒரு சந்தோஷமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு போயிடுறேன். உங்க யாரும் என்ன கஷ்டப்படுத்துறதுக்காட்டி வரல, ஆனா உங்ககிட்ட இந்த விஷயத்தை கண்டிப்பா சொல்லணும்னு எனக்கு சொல்லிச்சு, உள் மனசு சொல்லிச்சு. அதுல என் தம்பி.
போதும் தம்பி அம்பின்னு இன்னுமா நான் அதே தம்பி கிடையாது. தயவு செஞ்சு இங்கிருந்து போங்க.
சரி பவிக்கி, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் விட்டு சொல்லிட்டு போயிடுறேன். இந்த விஷயத்தை நான் விட்டுட்டு மறைச்சா அப்புறம் நான் மனுஷியாவே இல்லைன்னு அர்த்தம்.
மனுஷியா நீயா? இல்ல, உனக்கு சந்தோஷமான விஷயம்னா அது கண்டிப்பா எனக்கு துக்கமான விஷயமா தான் இருக்கும். என்ன விஷயம் சொல்லு.
சந்தோஷமான விஷயத்தை சொல்லும்போது இனிப்பு எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கிடுங்க. முதல்ல எடுத்துக்க தம்பி. சரோஜா நீ எடுத்துக்க.
சப்பா முடியல, சொல்ல வந்த விஷயத்தை சொல்லிட்டு போக. செம்ம இனிப்பு எடுத்துக்க வனிப்பு எடுத்துக்க நிக்குது.
விக்கி, நீ வெளிநாட்டுல இருந்தாலும் இந்த வீட்டுல ஒரு குழந்தை சத்தம் இல்லையாரு நீ ஏங்கி இருக்க. எனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்க. மாசம் மாசம் ஆஸ்பத்திரிக்கு காசெல்லாம் கொடுத்துருக்கேன். அப்பெல்லாம் கடவுள் கண்ணு காட்டாதவர் இப்ப காட்டியிருக்காரு. எனக்கு இது சொந்த பந்தன்னு சொல்லிக்கிறதுக்கு இந்த உலகத்துல யாரும் இல்லை உங்களை தவிர. ஆனா உன்னை அடிச்சாலும் பிடிச்சாலும் அண்ணன் தம்பிக்கு போல வருமா. அதனால இந்த விஷயத்தை உன்கிட்ட முதல்ல சொல்லலாம்னு வந்திருக்கேன். மாசம் மாசம் ஆஸ்பத்திரி செலவுக்கு நீ பணம் கொடுத்தது எதுக்காக? நம்ம அக்கா மாசமா ஓடுறது காட்டி தானே. அந்த ஒரு நல்ல செய்தியோட தான் வந்திருக்கேன். நான் மாசமா இருக்கேன்டா விக்கி, நீ மாமா வாயிட்டடா விக்கி.
என்ன?
ஆமாண்டா விக்கி, இந்த சந்தோஷமான விஷயத்தை இன்னும் உங்க மாமாட்ட கூட சொல்ல பத்திக்க. உங்க ரெண்டு பேர்கிட்ட சொல்லி சந்தோஷப்படும் தான் ஆசையா வந்திருக்கேன். இந்த உலகத்துல உன்னை தவிர எனக்கு முக்கியமா எதுவுமே கிடையாது. ஏதோ போதாத காலம் நான் சண்டை போட்டு இந்த வீட்டை விட்டு போயிட்டேன். உங்க எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுத்துட்டேன். பணத்தை ஆசை பிடிச்சி அப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேன். ஆனா இங்கிருந்து வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் நான் பண்ணது எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு புரிஞ்சிச்சுடா விக்கி. என்னை மன்னிச்சிடுறா தம்பி. இப்போ நான் வாய் வயிறுவா இருக்கேன். நீ ஆசைப்பட்ட மாதிரி இப்போ அக்கா மாசமா இருக்கா பாத்துக்க. இந்த வீட்டுக்கு ஒரு குழந்தை வராதால நீ எம்பிட்டு நாளே ஏங்கி இருக்க. இப்ப அது நடந்திருக்குடா தம்பி. நீ மாமா வாயிட்டடா தம்பி. இதாடா ஸ்வீட் எடுத்துக்க. என்னது?
என்னக்கா சொல்ற? நிஜமாவா?
ஆமாடா தம்பி, இந்த இனிப்பான விஷயத்தை இனிப்போட உங்ககிட்ட சொல்லணும். அதுவும் இன்னைக்கே சொல்லணும்னு முடிவு பண்ணி ஓடி வந்திருக்க பாத்துக்க. உன்னை விட்டா எனக்கு வேற யாரு இருக்கா?
அக்கா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இதுக்காக தானே இத்தனை வருஷமா காத்துட்டு கிடந்தோம். இப்போ உன் கவலையில காணாம போயிருக்கோம்ல. ஏன் இனிமேட்டு நீ அழுவ கூடாது, எதுக்கும் அழுவ கூடாது, சந்தோஷமா இருக்கணும். சிரிக்கா சிரி.
என்ன இவர் இப்படி மாறிட்டாரு? அக்கா சொக்கா அப்படின்னு நான் எவ்வளவு பெரிய பாவம் பண்ணிருக்கேன், எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன். இப்ப நல்லா உணர்ந்துட்டா. என்னைய மன்னிச்சிரு. இனி மட்டும் நான் அந்த மாதிரி எந்த தப்பு பண்ண மாட்டேன்டா தம்பி. இந்த அக்கா மட்டும் ஒதுக்கிடாத. நான் அனாதையா இருந்தாலும் என் வயித்துல இருக்கிற குழந்தைக்கு அனாதைன்ற பட்டம் வரக்கூடாது. அத்தை மாமா தாத்தா பாட்டின்னு எல்லா உறவும் அவனுக்கு இருக்கணும்னு ஆசைப்படுது. அதுக்காக தான் நான் பண்ண தப்பெல்லாம் திருந்தி இப்போ உங்ககிட்ட வந்திருக்கேன்.
அக்கா என்னக்கா பேசுற நீ? நான் மாமா வயிற்று எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். இந்த சந்தோஷமான விஷயத்த மத்தவங்களுக்கும் சொல்லணும்ல.
ஐயோ அவசரப்பட்டு அப்படின்னு எதுவும் சொல்லக்கூடாது. இப்போ இதுக்கு யார்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது. அம்மா வீட்டுல இருந்தா அவங்க சொல்லியிருப்பாங்க, ஆனா உனக்கு தெரியாது இல்ல. இப்போ இதுக்கு ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு யார்கிட்ட எதுவும் சொல்லிக்க கூடாது. அப்புறமாட்டிக்கு கண்ணு பட்டுருச்சுன்னா குழந்தை கலைஞ்சிரும்னு சொல்லுவாங்க.
அக்கா என்னக்கா இப்படி பேசுற? இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நீ தான் இப்ப கரு உண்டாயிருக்க, அதான் முக்கியம். பரவாயில்ல, இந்த விஷயத்தை யாருக்கும் சொல்ல வேணாம், நமக்குள்ள இருக்கட்டும். நீ சொன்ன மாதிரி அஞ்சாவது மாசம் வளகாலத்து முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லிக்குவா.
சரிடா தம்பி, உனக்கு என் மேல கோவம்?
சாச்சா அதுல எனக்கு எந்த கோவமும் இல்லக்கா. இந்த மாதிரி இனிமேட்டு நீ வேற எங்க போய் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இனிமேட்டு இதே வீட்டுல இரு. இப்போ இந்த வீட்டோட குழந்தை அரசு உன் வயிற்றுல இருக்குல்ல, இனிமேட்டு நீயும் இந்த வீட்டுல எந்த வேலையும் செய்யாம ரெஸ்ட் எடு. உனக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை சொல்லி நாங்க பாத்துக்கிறோம்.
சரிடா தம்பி.
சரோஜா இங்க பாரு, அக்கா ரூம் ரெடி பண்ணிடு. அவங்க இனிமேட்டு இங்க தான் இருப்பாங்க சரியா? அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் பார்த்து பார்த்து செய்யணும், புரிஞ்சுதா? அக்கா நீ ஒன்னுத்தையும் டென்ஷன் எடுத்துக்காது சரியா? எது நடந்தது நடந்து முடிச்சு, அதை பத்தி நினைக்க வேண்டாம். இனி மட்டும் நடக்கிறத நினைப்போம். இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நீ குழந்தை உண்டாயிருக்க, அதனால எந்த வேலையும் செய்யக்கூடாது. நீ உட்கார்ந்து இருந்த இடத்துல உனக்கு என்ன வேணும்னு சொல்லி ஆர்டர் போடு, அத்தனையும் நாங்க செஞ்சு கொடுப்போம்.
சந்தோஷம் தம்பி.
சரிக்கா, மாமா கிட்ட இந்த விஷயத்த சொன்னியா இல்லையா?
அது இன்னும் இல்லடா.
சரி, நான் மாமாக்கு போன போட்டு வீட்டுக்கு வர சொல்றேன். நீயும் உன் வாயால இந்த விஷயத்த சொல்லு, அப்பதான் அவருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நாங்க சொல்றது வேற, நீ சொல்றது வேற இல்ல.
சரிடா தம்பி.
சரோஜா என்ன பார்த்துட்டே இருக்க? போ, அக்காக்கு போய் சக்கரை கம்மியா ஐஸ் போடாம ஒரு ஜூஸ் போட்டு கொண்டா போ.
வெளியே போலாம், வீட்ல எதுவும் சமைக்காதுன்னு சொன்னீங்களே.
அது இப்ப அவசியம் வெளியே போய் தான் ஆகணுமா? இன்னொரு நாள் வெளியே போலாம். அக்காக்கு இப்போதைக்கு நம்ம வெளியில கூட்டு போக முடியாது, இது வேற டபுள் சந்தோஷம். அதனால ஹோட்டல் சாப்பாடுலாம் வாங்கி சாப்பிட்டாலும் உடம்புக்கு ஆகாது இல்ல. நீயே வீட்டுல பாத்து ருசியா சமைச்சிரு சரியா? பக்குவமா சமைச்சிரு. அப்படியே அவங்க ரூமே ரெடி பண்ணிட்டு ஜூஸ் அக்காவுக்கு போட்டு கொடுத்துரு சரியா? அக்கா ரொம்ப நேரம் நிக்காத, நான் மாமாட்ட பேசிட்டு வந்துடுறேன். உன் ரூம் ரெடி ஆகிற வரைக்கும் நீ போய் எங்க ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்கா. சரோஜா ஜூஸ் போட்டு குடிப்பா, குடிங்க.
சரி தம்பி. அட கடவுளே, இங்க என்ன நடக்குது? உண்மையிலே இவங்க மாசமா தான் இருக்காவளா, இல்ல ஏதாச்சும் மறைக்கிறாவளா?
என்னன்னே தெரியல, இந்த மனுஷன் வேற அப்படியே நம்பி விட்டாரு. அக்கா சொக்கானுக்கிட்டு இவ்வளவு நாளா ஆத்திரம் கத்துன மாதிரி கத்துனாரு, இப்ப அக்கா பார்த்தோன்னே அப்படியே மயங்கி விட்டாரு. இந்த பொம்பளை அண்ணா அது பாட்டு உள்ள போய் பூந்துக்குச்சு. இப்ப அது ரூம் வேற நான் தான் ரெடி பண்ணணுமா? நான் பாட்டுக்கு வீட்டுல செவனையான்னு கிடந்தேன். வெளிய போலான்னு ஆசை கட்டிவிட்டு இந்த மனுஷன் இப்ப வேண்டாம் வேற பேசிட்டு போறாரு. சை, இதுல வேற ஜூஸ் வேற போட்டு கொண்டு போய் கொடுக்கணுமா? எல்லாம் என் நேரம்.